உங்களுக்கு வணக்கம். பிரச்சனைகளை, சவால்களை இரண்டு வகைகளாக மட்டுமே எதிர்கொள்ள முடியும். எப்படி? ஒன்று ஃபைட், மற்றொன்று ஃப்ளைட். அதாவது எதிர்ப்பது ஒரு வகை, எகிறி குதித்து தப்பி ஓடுவது மறுவகை. நீங்கள் எந்த வகை யோசித்தது உண்டா? இந்த சவால்களை சந்தித்து முறியடிப்பது மூலமே நாம் ஜீவிக்கிறோம். எனவே எகிறி குதித்தோடும் கோழைத்தனத்தை விட எதிர்த்து போராடும் துணிவும் தெளிவுமே நம்மை வாழ வைக்கிறது. அதற்காக அசட்டுத்தனமாக எதிர்த்து போராடும் மூர்க்கத்தனமும் கூடாது. ஆனால் வாழ்வில் சவால்களை சம்மதத்துடன் ஏற்கும் கம்பீரம் நமக்கு வேண்டும். எழுபது எண்பது வயது வரை உயிர் வாழ்ந்தால் கூட சிலர் முப்பது நாற்பது வயதிலே செத்து போகிறார்கள். எப்படி? சவால்களை எதிர்கொள்ள மறுக்கும் அந்த கணமே மனிதன் செத்துவிட்டதாக அர்த்தம். இதையே பெர்னாட்ஷா சில மனிதர்கள் இறப்பிற்கும் புதைப்பிற்கும் மத்தியில் முப்பது நாற்பது வருடங்களை கடந்து விடுகின்றன என்று கேலி செய்கிறார். வாழ்விலிருந்து விலகி ஓடும் மனிதர்களை விட எதிர்த்து நின்று போராடும் மனிதர்கள்தான் உன்னதமான இடம் பெறுகிறார்கள். அடிமை இந்தியாவில் அடிமைத்தனத்தை நிராகரித்து எதிர்த்து நின்ற மகாத்மா காந்தியை தான் ஐநூறு ரூபாய் நோட்டில் அச்சடித்து கொண்டாடுகிறோம், கோழைகளை அல்ல. வெள்ளையரை விரட்ட கப்பலையும் விமானத்தையும் கையாண்ட வ உ சியையும் நேதாஜியையும் சிலை வைத்து சிறப்பிக்கிறோம். எனவே வாழ்க்கையின் சவால்களை சந்திக்க தயாராகுங்கள், வெற்றி நிச்சயம். பிரச்சனைகளிலிருந்து அர்ஜுனன் தப்பியோட நினைக்கும் போதுதான் பகவத்கீதையே பிறந்தது. அவனை கிருஷ்ணர் தப்பி ஓட அனுமதிக்கவில்லை. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், சந்திக்கப்பட வேண்டிய சவால்களை அடையாளம் காண்பதும் அவற்றை துணிவுடன் எதிர்கொள்ள தீர்மானிப்பதும் வெற்றி பாதையின் பாதி தூரம். ஜெயித்தல் என்பது மீதி தூரம் மட்டுமே. பண்ணையார் ஒருவர் ஏழை விவசாயிக்கு கடன் கொடுத்தார். பண்ணையாருக்கு விவசாயியின் அழகான பெண்ணின் மீது ஒரு கண். அவளை அடைய சூழ்ச்சி செய்து விவசாயியின் கடனை கொடு அல்லது பெண்ணை எனக்கு கொடு என்று நச்சரித்தார். மாரியம்மன் கோயிலில் சீட்டு போட்டு பார்ப்போம் என்றார். விவசாயியின் மகளுக்கு பண்ணையார் வஞ்சனை புரிந்தது புரிந்தது. அவர் இரண்டு சீட்டும் திருமணம் செய்ய வேண்டும் என்றுதான் எழுதுவார் என்று முடிவு கட்டினாள். கோவிலில் ஊரே திரண்டது. பண்ணையார் சீட்டை குலுக்கி போட ஒரு சீட்டை லபக்கென்று விவசாயியின் மகள் சாப்பிட்டு விட்டாள். அடடா, அந்த சீட்டில் என்ன எழுதியிருந்தது என்பதை எப்படி கண்டுபிடிப்பது என்று ஊர் பஞ்சாயத்து கேட்டது. உடனே அந்த பெண், இதில் என்ன கஷ்டம், அந்த இன்னொரு சீட்டை பாருங்கள், நான் எடுத்த சீட்டு அதற்கு எதிரானது என்றாள் அந்த புத்திசாலி பெண். பண்ணையாருக்கு அசடு வழிந்தது. இன்னொரு சீட்டில் திருமணம் செய்து கொள் என்று வந்ததால் முதல் சீட்டு திருமணம் வேண்டாம் என்று ஊர் முடிவு செய்து தீர்ப்பு வழங்கியது. சவாலை நாம் சந்திப்பது என்று முடிவு செய்துவிட்டால் எப்படி சந்திப்பது என்கிற முறை நிறைய தோன்றும். என்ன நண்பர்களே, பிரச்சனைகளை பார்த்து எதிர்த்து போராட முடிவு எடுத்து விட்டீர்களா? அப்புறம் என்ன, சவாலை சமாளிக்கும் திறன் உங்களுக்குள் வந்துவிட்டது. இனிமேல் என்ன, வெற்றி மேல் வெற்றி தான். வாழ்க்கை நிற்கட்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.